ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதம் வரப்போகுது இல்லையா? இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகள், இந்த மார்கழி மாதத்தில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யவே கூடாத விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, எப்படியெல்லாம் நம்ம vazhipadu செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஆன்மீக தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மார்கழி மாதம் எப்போ நமக்கு தொடங்க ஆரம்பிக்குதுன்னா, டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினாலு வரைக்குமே நமக்கு மார்கழி மாதங்கள் இருக்குது. இந்த மார்கழி மாதத்தினுடைய முப்பது நாளுமே நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறது அப்படிங்கிறது மிகுந்த நற்பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்க செய்யும். அதாவது என்ன வேண்டி நீங்கள் இந்த பிரார்த்தனை செய்கிறீங்களோ அது நூறு சதவிகிதம் கைகூடும். அது உங்களுடைய தொழில் முன்னேற்றமோ, குழந்தை பாக்கியமோ, திருமண பாக்கியமோ, அல்லது வறுமை நீங்கணும், கடன் நீங்கணும், எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் நிச்சயம் கைகூடும். இரண்டாவது விஷயம், உங்களுடைய நிலைவாசலில் நீங்கள் ஏற்றக்கூடிய இரண்டு தீபங்கள், அதே போல் நிலைவாசலில் நம்ம போடக்கூடிய கோலங்கள், இது ரெண்டுமே நம்ம நம்ம வீட்டிற்கும் நமக்கும் தெய்வ கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நேர்மறை ஆற்றல்கள் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடிய விஷயங்கள். மூன்றாவது, மார்கழி மாதம் முப்பது நாளுமே நம்ம காலை நேரத்தில் தெய்வ vazhipadu, கோவில்களில் சென்று ஆலய vazhipadu செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சதுன்னா ஆலயத்தில் செய்யக்கூடிய தனுர்மாத பூஜையை சின்ன கோவிலாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு நீங்கள் எடுத்து செய்யலாம். அப்படி இல்லாட்டி தனுர் பூஜைக்கு தேவையான அபிஷேக பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மூன்றாவது விஷயம், நீங்கள் அன்னதானம் செய்கிறது. காலையில் தனுர் பூஜை நடக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உணவை வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். அதாவது எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், சுண்டல் மாதிரியான உணவுகளையும் சர்க்கரை பொங்கல் மாதிரியான உணவுகளையும் நீங்கள் அன்னதானமாக சின்ன தொனையில் வச்சு கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். எல்லா மாதங்கள்லையுமே அன்னதானம் கொடுக்கறது சிறந்த நற்பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அதுலேயும் முக்கியமாக தேவர்களுடைய விடியற்காலை பொழுதாக இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுமே நமக்கு நூறு மடங்கு பலன்களை அதிகமாக அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நற்பலன்களை நமக்கு வந்து பெற்றுத்தரும். அதே போல் எறும்புகளுக்கு உணவளிக்கிறது, மீன்களுக்கு உணவளிக்கிறது, வாயில்லா ஜீவன்கள் கால்நடைகளுக்கு உணவளிக்கிறது, காகத்திற்கு உணவளிக்கிறது, இது எல்லாமே வந்து அன்னதானம் தான். நிச்சயமாக நீங்கள் காக்கைக்கு உணவு உணவளிப்பதோ, பசுமாட்டிற்கு உணவளிக்கிறதோ, அல்லது எறும்புகள் காக்கைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் கைகளால் உணவுகள் கொடுத்துக்கிட்டு வரும் பொழுது நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்களும் முன்னோர்கள் செய்த பாவங்களும் விலகி இந்த உலகத்தில் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையில் இன்புற வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மார்கழி மாதத்தில் நம்ம புது வீடு பால் காய்ச்சக்கூடாது, அதே போல் திருமணங்கள் செய்யக்கூடாது. இது ரெண்டையுமே தவிர்த்து மற்ற சுபகாரியங்களை நம்ம தாராளமாக செய்துக்கலாம். இப்போ ஒரு பெண்ணிற்கு வளைகாப்பு நடக்குது அப்படின்னா அதையும் செய்யலாம்.
பெண் வந்து பூ பெய்திட்டாங்க அப்படின்னா அந்த சடங்குகளையும் இந்த மாதங்களில் செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதே போல் மார்கழி மாதத்தில் குழந்தை பிறந்துட்டா குழந்தைக்கு ஆகாது, இல்லை பெ பெற்றவர்களுக்கு ஆகாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மார்கழி மாதம் இல்லை, எந்த ஒரு மாதத்துலேயுமே குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். குழந்தை இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டா கண்டிப்பாக இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. நித்திய சிரஞ்சீவியாக இருக்கக்கூட ஆஞ்சநேய பகவானுமே இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரத்துல தான் அவதாரம் செய்தார். ஆஞ்சநேயருடைய ஜென்ம நட்சத்திரமும் வந்து இந்த மார்கழி மாதத்துல தான் நமக்கு வந்து வரும். அந்த பூஜைகளையும் நம்ம சிறப்பாக செய்வோம். ஸோ அப்படி இருக்கிறதுனால இந்த மார்கழி மாதத்தை அவ்வளவு வெறுத்து ஒதுக்க வேண்டாம். பூஜைக்காகவே வழிபாடிற்காகவே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த மாதங்களில் ஒன்றுதான் இந்த மார்கழி மாதம். ஆண்டாள் நாச்சியார் பாவை நோன்பு இருந்ததும் இந்த அற்புதமான மார்கழி மாதம்தான். மத் இந்த மார்கழி மாதத்தில் நாம் பாராயணம் செய்யக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்களும் ஒவ்வொரு பூஜைகளும் அல்லது நம்ம கேட்கக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்களும், சிலரால் பாராயணம் செய்ய முடியல அப்படின்னா சில மந்திரங்களை நீங்கள் வீட்டில் ஒலிக்க செய்யலாம். அதுவும் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் திருப்பாவை திருவெண்பாவையை ஒலிக்க செய்கிறதோ அல்லது கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சிவபுராணம் இந்த மாதிரியான மந்திரங்களை நம்ம வீட்டில் ஒலிக்க செய்யும் பொழுது வீட்டில் ஏதாச்சும் எதிர் எதிர்மறை ஆற்றல்கள் இருக்குது, யாராச்சும் ஏதாச்சும் உங்களுக்கு செய்திருப்பாங்களோ அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கூட அது எல்லாமே விலகி உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் பெருக ஆரம்பிக்கும். இந்த மார்கழி பூஜை செய்யும் பொழுது அசைவ உணவுகள் எடுத்துக்க கூடாதுன்னா எந்த அவசியமும் இல்லை. காலை நேரத்தில் நீங்கள் இந்த பூஜையை விடியற் காலையில் எழுந்து செய்தீங்கன்னா அதுவே போதுமானதாக இருக்கும். இந்த குளிரில் காலையில் மார்கழி மாதத்தில் எங்கே எழுந்து நான் பூஜை பண்ணுறதுன்னெலாம் யோசிக்க வேண்டாம். நீங்கள் ஒரு மூணே மூணு நாள் நீங்கள் கஷ்டப்பட்டு எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் இந்த பூஜைகளை செய்யுங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த முழிப்பு வந்து வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு மாதம். அதுக்கப்புறம் நீங்களே நிறுத்தணும்னு நினச்சா கூட நிறுத்த முடியாது. அவ்வளோ ஒரு ரம்யமான காலை பொழுதாக இந்த விடியற் காலை பொழுது வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து நான் சொன்ன விஷயங்களை முயற்சி செய்து பாருங்கள். கடவுளுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.